இந்த செய்தியை வழங்குபவர் Amrita International Institute of Hotel Management, Thadagam Road, Coimbatore. வணக்கம். ஐசிஏஐ எனும் இந்திய பட்டய கணக்காளர்கள் நிறுவனத்தின் kovai கிளையில் எழுபத்தி ஏழாம் பட்டய கணக்காளர்கள் தின கொண்டாட்டங்கள் நடைபெற்றன. ஐசிஏஐயின் ஆர் எஸ் புரம் அலுவலகத்திலிருந்து ஐசிஏஐயின் துடியலூர் அலுவலகம் வரை பட்டய கணக்காளர்கள், சிஏ மாணவர்கள் உட்பட பலரும் பங்கேற்ற மிதிவண்டி பேரணி நடைபெற்றது. இப்பேரணியை ஐசிஏஐயின் தென்மண்டல முன்னாள் தலைவர் பட்டய கணக்காளர் கே சண்முகசுந்தரம் கொடியசைத்து துவக்கி வைத்தார். ஐசிஏஐயின் kovai கிளை தலைவர் பட்டய கணக்காளர் சதீஷ் ரவிக்குமார் ஐசிஏஐயின் கொடியை ஏற்றி வைத்து பட்டய கணக்காளர்கள் தினத்தின் சிறப்புகளை எடுத்துரைத்தார். அதனைத் தொடர்ந்து வி ஜி எம் மருத்துவமனையின் இயக்குநர் மருத்துவர் சி பி எஸ் சுமன் கலந்து கொண்டு வேலையும் வாழ்க்கையும் சமநிலையில் இருத்தல் குறித்த ஒரு சிறப்புரையை வழங்கினார். பட்டய கணக்காளர்கள் தினத்தை முன்னிட்டு இரத்த தான முகாமும் இலவச மருத்துவ முகாமும் வி ஜி எம் மருத்துவமனையோடு இணைந்து நடத்தியது ஐசிஏஐ. பட்டய கணக்காளர்கள், சிஏ மாணவர்கள் மற்றும் பலர் இம்முகாம்களில் பங்கேற்றனர். இந்திய பட்டய கணக்காளர்கள் நிறுவனத்தில் உறுப்பினராக இருந்து முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக பங்களித்து வரும் பட்டய கணக்காளர்களுக்கான பாராட்டு விழா kovai Thoppampatti பிரிவு தனியார் அரங்கத்தில் நடைபெற்றது. விழாவினை kovai செல்வம் குழும நிறுவனத்தின் தலைவர் து நந்தகுமார் தலைமையேற்று துவக்கி வைத்தார். மூத்த உறுப்பினர்களை வாழ்த்தி பேசியதோடு சமூகத்தின் வளர்ச்சிக்கு பட்டய கணக்காளர்கள் அளித்து வரும் பங்கினை போற்றி பேசினார். விழாவின் சிறப்பு விருந்தினராக ஐசிஏஐயின் முன்னாள் அகில இந்திய தலைவர் பட்டய கணக்காளர் ஜி ராமசாமி கலந்து கொண்டு பட்டய கணக்காளர்கள் தினத்தின் முக்கியத்துவத்தையும் எழுபத்தி ஏழு ஆண்டு கால பயணத்தின் முக்கிய மைல்கல்கள் குறித்தும் பேசினார். அவரை தொடர்ந்து பேசிய ஐசிஏஐயின் தென் மண்டல உறுப்பினர் பட்டய கணக்காளர் எஸ் ராஜேஷ் மூத்த உறுப்பினர்களை வாழ்த்தி பேசியதோடு kovai கிளையின் வளர்ச்சிக்கு முக்கிய பங்களிப்பினை செய்த மூத்த உறுப்பினர்களின் வழிகாட்டுதலில் kovai கிளையின் மேம்பாட்டுக்கு இயன்றதை செய்வதன் அவசியத்தை எடுத்துரைத்தார். பட்டய கணக்காளர்கள், அவர்களது குடும்பத்தினர் மற்றும் சிஏ மாணவர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்ட விழாவில் இசை நிகழ்ச்சியை நடத்தினர் யோகி சேகர் மற்றும் பல கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்ற பட்டய கணக்காளர்களின் எழுபத்தி ஏழாம் ஆண்டு விழாவினை ஐசிஏஐயின் kovai கிளை தலைவர் சதீஷ் ரவிக்குமார், செயலாளர் தங்கவேல் முத்துசாமி மற்றும் நிர்வாக குழு உறுப்பினர்கள் சிறப்பாக நடத்தினர். நன்றி.